அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெடி மிக்ஸ் தான், premix தான். சூப்பராக வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மோர் குழம்பு, தயிர் குழம்பு, அதாவது ஒரே இது தான். மோர் குழம்பும் வச்சுக்கலாம், தயிர் குழம்பும் வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் அதை premix ரெடி பண்ணிவிட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் பா காமிக்கிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு கால் கப்பு, அதிலே கொஞ்சோண்டு சீரகம் போட்டிருக்கேன். அதோ இது கடலப்பருப்பு, இது துவரம் பருப்பு, எல்லாமே கால் கால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் தேங்காய், வத்த மிளகா, பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன். இதை வந்து நம்ம வதக்கிட்டு அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு வகையில் வறுத்துக்கலாம், கடைசியாக தேங்காவை வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு வறுப்படட்டும். பிக்னிக்கு வெளியூர் ஊருக்கு போகும்போது கூட இதை நம்ம எடுத்துகிட்டு போகலாம். வெறும் வெந்நீரை கலக்கி விட்டு வெங்காயம், தக்காளி, காய்கறி போட்டால் போதும். இல்லை வெறுமனே மோர் குழம்பா பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இது நல்ல கலர் மாதிரி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அடுத்தது துவரம் பருப்பு இதே மாதிரி நல்லா வறுத்துருவோம். பெருங்காயத்தூள், பச்சரிசி வேணும்னா அதுவும் சில பேர் சேர்த்து வறுப்பாங்க, நான் அதை சேர்க்கல. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன் பெருங்காயம் போடவும் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ இதையும் சேர்த்து வறுத்துருவோம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து கொடுக்கணுங்க. வறுக்கிறது தான் இதெல்லாம் முக்கியம். அதுவும் எண்ணெய் விடாமல் வறுக்கணும். இப்போ பாருங்கள், கலர் லைட்டாக மாற ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய், எண்ணெய் விடாமல் தான் வறுக்கணும். இது வறுப்படட்டும், பார்க்கலாம். பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க, அப்போ ஈஸியாக வறுப்படும். நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த ஈரப்பசம் வந்து இருக்கக்கூடாது. ஈரப்பசம் இருந்தால் கெட்டுடும். நீங்கள் மெயினாக இதெல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்லதுங்க. இப்போ பாருங்கள், மேலே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா பொடிசாக நறுக்கிட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வறுப்பட்டுரும். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக நறுக்கிட்டேன், அப்புறம் கொஞ்சம் கட் பண்ணேன். பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணியிருந்தேன்.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும்னா நம்ம எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். மேலே பாருங்கள், லைட்டாக முறுமுறுன்னு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ரெடி ஆகிடுத்து. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது தேங்காய். தேங்காய் துருவலாக்கி கூட நீங்கள் வதக்கலாம். அது வந்து இன்னும் ஈஸியாக வதங்கிடும். இது நல்லா ஈரப்பசை போக நல்லா கலர் மாதிரி வரட்டும், வறுபடட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் கலர் மாதிரி ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இது அப்படியே அடுப்புலேயே வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அரைக்கும் போது தேங்காவை அரைச்சிக்கோங்க, அதுக்கப்புறமே மற்ற சாமானை அரைச்சிக்கலாம். தேங்காய் பச்சை மிளகாய் முதல் துருவி எடுத்துக்கணுங்க. அதுலேயே அப்புறம் பருப்பு வகைகளும் கொஞ்சம் மஞ்சத்தூள் பெருங்காயம் சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம். வெந்தயம் சேர்த்து அரைக்கலாம். நான் வெந்தயத்தை வந்து இதில் தாளிக்கும் போது சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் வெந்தயம் பச்சரிசி சேர்த்து அரைச்சிக்கலாம். இது வெடிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம், வத்த மிளகாய் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே பூசணிக்காய் கூட சேர்த்துடலாம். பூசணிக்காய், வெண்டைக்காய், எந்த காய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெந்தயமும் பச்சரிசியும் வேணால் வறுத்து சேர்த்துக்கோங்க. நான் பச்சரிசி சேர்க்கல, வெந்தயம் மட்டும் தாளிக்கும் போது சேர்த்துக்கிறேன். அதை நீங்கள் கூட சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து கசப்பு இருக்கும். அதனால தான் நான் அதில் சேர்த்து வதக்கல, தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக பொடி ரெடி ஆகிடுது. பூசணிக்காய் இந்த பக்கம் வதங்கிட்டு இருக்கவங்களுக்குங்க. ஒரு பக்கம் நம்ம இந்த பவுடர் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, தயிர் ரெடிமேட் premix. இதுக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, வத்த மிளகாய் தாளித்து கொட்டிடலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணெய் விடக்கூடாது. கடுகு ஒரு அந்த எடுத்துக்கிற இது பவுடருக்கு ஏற்ற மாதிரி கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு வெடித்தோடனே நம்ம இதை சேர்த்துக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வத்த மிளகாய் தாளித்து அந்த பொடியில் கலந்துக்கலாம். இந்த பக்கம் பூசணிக்காய் வெந்துட்டுருக்கு, வேகட்டும் பார்க்கலாம். கடுகு லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து வத்த மிளகா சேர்த்துக்கலாம். இதை தாளித்து அந்த பொடியில் கொட்டிட்டா போதுங்க. அப்புறம் நம்ம வந்து தாளிக்க வேண்டாம், காய் சேர்க்கறதுன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் தயிர் தான் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு.
இந்த ஸ்டேஜில் பக்கத்துலேயே இருக்கணும். இது வெடிக்கிறது இப்போ வெடித்தோன்னா நம்ம அதில் கொட்டிடலாம். இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கால் ஸ்பூனு வெந்தயம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்டுலேயே அது வதங்கி கொடுத்துப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொஞ்சம் உணர விட்ட கருவேப்பிலை. எப்போவுமே கருவேப்பிலையும் இந்த மாதிரி உணர எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பொடி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தயிர் மோர் குழம்பு ப்ரீ மிக்ஸு ரெடி ஆகிடுது. இப்போ இது எப்படி கலக்கிறதுன்னு காமிக்கிறேன். அந்த மாதிரியே கலந்து கூட்டிடலாம். அப்புறம் தயிர் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். தயிரோ மோரோ எது உங்கள் விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதுலேருந்து கடுகு தாளிக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணி. பாருங்கள், ப்ரீ மிக்ஸு ரெடி ஆகிடுது. உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். கொதிக்கும் போது கொஞ்சம் திக்னஸ் ஆகும். இப்போ இதை அந்த பூசணிக்காயில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு காமிக்கிறேன். இப்போ உப்பு எல்லாம் ச சரி இருக்கான்னு பார்த்துட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிச்சோன்னா நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் தயிர் குழம்பு தான் வைக்க போகிறேன். மோர் குழம்புனா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக premix ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். கொதிக்க வைக்க வேண்டாம். தயிர் சேர்த்து கலக்கி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பராக பூசணிக்காய் போட்ட தயிர் குழம்பு ரெடி ஆகிடுது. பார்த்திங்கன்னா சூப்பர் சுவையில் சூப்பரான premix தயிர் குழம்பு இல்லை மோர் குழம்பு premix ரெடி ஆகிடுது. நிமிஷத்தில் நம்ம இனி குழம்பு பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.